ஐரோப்பா வாழ் ஈழத்தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் பிரான்ஸ் அரசாங்கம் செயற்பட்டுள்ளது. பிரான்சில் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறவுள்ளன. இந்நிலையில் ஒலிம்பிக் தீப்பந்தத்தின் நீண்ட அஞ்சலோட்ட சுற்றுப்பயணம் நாடு முழுவதும் இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் பாரிஸ் பிராந்தியத்தில் தீப்பந்தத்தை ஏந்தும் நல்வாய்ப்பு ஈழத்தமிழர் ஒருவருக்கு கிடைத்துள்ளது. பாரிஸ் நகரில் கடந்த வருடம் சிறந்த பான் தயாரிப்பில் முதலிடம் பெற்ற ஈழத்தமிழரான தர்சன் செல்வராஜாவுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்துள்ளது. ஆயிரக்கணக்கானோரில் ஒருவராக பாரிஸில் ஒலிம்பிக் தீப்பந்தம் ஏந்துவதற்கு தர்சன் தெரிவாக்கியிருக்கிறார். பிரான்சின் பெருநில பரப்பிலும் கடல் கடந்த நிர்வாக தீவுகளிலும் சுமார் பன்னிராயிரம் கிலோமீட்டர்கள் தூரத்துக்கு ஆயிரக்கணக்கானவர்கள் அஞ்சலோட்ட முறையில் மாறி மாறி சுமந்து செல்ல உள்ளனர். இந்த நீண்ட பயணத்தில் சுமார் நானூறு நகரங்கள் மற்றும் உல்லாச பயண மையங்கள் ஊடாக தீப்பந்தம் எடுத்துச் செல்லப்பட உள்ளது. தங்கள் கரங்களில் ஒலிம்பிக் சுடரை சுமந்து ஓடுவதற்காக நகரங்கள் தோறும் பல ஆயிரக்கணக்கானவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றனர். தீப்பந்தம் பாரிஸ் பிராந்தியத்துக்கு பெரும்பாலும் ஜூலை மாதம் முதல் வாரங்களில் வந்து சேரும். தர்சன் செல்வராஜா எந்த இடத்தில் வைத்து அதனை ஏந்துவார் என்ற விவரங்கள் இனிமேல் தெரிய வரும். பாரிஸ் நகரின் சிறந்த பானை தயாரிக்கின்ற பேக்கரியாளருக்கான போட்டியில் தர்ஷன் முதலிடம் பெற்றிருந்தார். தர்சன் செல்வராஜா இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு பிரான்ஸ் வந்தவர். இத்தாலிய உணவகம் ஒன்றில் பணியாற்றியவர். அங்கே ஏற்பட்ட ஓர் அறிமுகம் காரணமாக தனது உணவக தொழிலை கைவிட்டு சுயமாக வெதுப்பகம் ஒன்றை பொறுப்பேற்று நடத்தி பான் தயாரிப்பில் இந்த சாதனையினை நிலைநாட்டியிருந்தார்.